Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நமக்கு ஒரு புல்லிஷ் பிரேக் அவுட் ஏதாவது ஸ்டாக் கிடைக்குதா அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படி நமக்கு சர்ச் பண்ணும்போது கிடைச்ச ஒரு மூணு ஸ்டாக் வந்து ஒன்று பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரி, இன்னொன்று HDFC பேங்க்கு, இன்னொன்று LTIM. மூணு பேங்க்கு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் என்ன செஞ்சுருக்கு, நம்ம நேரடியாக இந்த STOCKS எல்லாம் பற்றி ஆல்ரெடி நம்ம வந்து FUNDAMENTAL அனாலிசிஸ்லாம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ட்ரெண்ட் அனாலிசிஸ் மாத்திரம் பண்ணிவிட்டு இந்த ஷார்ட் டேர்மாக இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே ஏதாவது இதிலேருந்து நம்ம வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், இன்றைக்கி ஒரே நாள்லேயே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு ரூபா ஏறி இருக்கிறான். இந்த தொண்ணூற்றி ஏழு ரூபா ஏறி இருக்கிறதுங்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கிறேன், டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. டூ ஹண்ட்ரடை உடச்சி கீழே இறங்கிட்டான். இந்த பிவோட் பாயிண்ட்டையும் உடச்சி கீழே இறங்கிட்டு அவன் வந்து மேலே வந்து பிவோட் பாயிண்ட்டை உடைக்காம திருப்பி ரீட்ரேஸ் ஆகும்போது பிவோட் பாயிண்ட்டை உடைக்காமல் திருப்பி கீழே தான் இறங்கிட்டு இருந்தான். எனக்கு இது நேத்திக்கே ஸ்க்ரீன் அவுட் ஆச்சு. ஆனால் நேத்திக்கே எனக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆகும்போது இந்த பிவோட் பாயிண்ட் இந்த இடத்துல உடைக்கல பார்த்தீங்களா? உடைக்காமையும் டூ ஹண்ட்ரட் லைன்ஸுக்கு கீழேயும் இருந்ததுனால இந்த இடத்துல எனக்கு ஏறினாலும், இந்த இடத்துல நேத்திக்கு கடைசி நிமிஷத்தில் ஏறி இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் நான் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து அலாம் கொடுக்கவே இல்லை. எந்த ஸ்டாக்கையுமே அலாம் கொடுக்கல. ஏன்னா NIFTY எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அவன் என்ன பண்ணிட்டான், நம்மளோட நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து மிச்சவங்க எல்லாம் வந்து எடுத்துக்கிறாங்க. நீங்கள் என்னடா அது நம்பிக்கை இல்லையா பார்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து போட்டு பார்க்குற மாதிரி இன்றைக்கி தொண்ணூற்றி ஏழு ரூபா ஏறி இருந்தான். சொன்னால் ஒரு நூறு இரநூறு சம்பாதிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இவன் என்ன பண்ணியிருக்கிறான் பாருங்க. ஏறுன்னு ஏறினது. ஆனால் இந்த ஏற்றத்தை நம்ம வந்து முழுசாக நம்ப முடியுமான்னு இல்லை. அடுத்த பெரிய கேண்டில் வச்சு திருப்பி கீழே இறக்கி விட்டுருவான். அந்த அல்லாமல் நம்ம என்னைக்கு வச்சுக்கணும். இவன் ஏறிட்டு இந்த ப்ரைஸை உடைக்க மாட்டாமல் நின்றுட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு என்ன ஆகுது, இந்த சைடு ஒரு ஸ்டேபிள் ஆயிருச்சு, இந்த சைடு ஒரு சைடு வேஸ் மூமெண்ட். இங்கே இங்கே டச் பண்ணிவிட்டு திருப்பி மேலே ஏறிட்டான். மேலே இன்றைக்கே டச் பண்ணிட்டான். அப்போ நாளைக்கு இதை உடச்சி போவானா, இல்லாட்டி திருப்பி கீழே இறங்கி இதை டச் பண்ண போகிறானா, நாளைக்கோ இல்லை வரக்கூடிய காலங்கள்லையோ அப்படித்தான். சரி, நம்ம வந்து என்ன பண்ணணும், எல்லாத்துக்கும் கீப்பிங் சோன்ஸ் பவுடர்ஸ் ட்ரைன்னு ஒரு ப ப்ராவர்ப் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ப்ராவர்ஸ் நம்ம எடுத்துக்குவோம். எதுக்கும் தயாராக இருக்கணும், எந்த சைடு வெடித்தாலும் நம்ம வந்து தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் நமக்கு தெரியும், நம்மளுடைய நண்பர்கள் எல்லாமே கீப்பிங் கோன்ஸ் பவுடர்ஸ் ட்ரைங்கிறது தான் நமக்கு தெரியும். ஸோ இப்போ இவன் மேலே உடச்சி போனான்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகுது, இந்த பிவோட் பாயிண்ட்டை இவன் இது பண்ணவே இல்லை, ரீட்ரேஸே ஆகலை. அப்போ இந்த பிவோட் பாயிண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கிட்டக்க இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கிட்டக்க இருக்குது இந்த பிவோட் பாயிண்ட்டு. இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் கேப் இருக்குது, அது ஒரு சைடு. இருந்தாலும் எந்த இடத்துல தத்தி திணறுவான்னு பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு தத்தி திணறல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கே ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று இந்த இடத்துல கொஞ்சம் தக்கி தத்திட்டு அப்படியே டபக்குன்னு மேலே ஏறி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டையோ இல்லாட்டி ஆமாம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுன்னே வச்சுக்கோமே, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டை அவன் வந்து டச் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி அதுலேருந்து ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா ஏற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதையும் உடச்சி மேலே போனான்னாக்க இந்த பாயிண்ட் ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் கூட போகட்டும். நம்ம மேக்ஸிமத்துக்கு கோடு போட்டு வச்சுக்குவோம், எந்த இடத்துல திரும்புகிறானோ அந்த இடத்துல வெளியில் வந்துட வேண்டியதானே. ஸோ இப்போ இந்த அளவுக்கு கேப் இருக்குது. இவனோட இப்போ இந்த வந்து புல்லிஷ் ட்ரெண்டு வந்து அப்படியே சஸ்டெயின் ஆச்சுன்னாக்க இந்த சைடு ஏதோ தூரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இவன் வந்து இங்கே நம்ம ஒன் டேல இவ்வளோ காட்டிடுறோம், நம்ம தான் நம்ம மக்கள் தான் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ட்ரெண்டை மாற்றுறாங்களே மார்ச் மாதம். அப்படி வரும்போது பார்த்தோம்னாக்க ஒன் ஹவரில் இந்த டூ ஹண்ட்ரட் லைனை உடைச்சா தான் உண்டு. இப்போ இவன் டூ ஹண்ட்ரட் லைனை உடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது கஷ்டம். அப்போ நமக்கு வந்து எங்கே கேப் இருக்குது, இந்த டூ ஹண்ட்ரட் லைன் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழில் இருக்குது. இது டைனமிக் மூவிங் ஆவரேஜ் டைனமிக்கு. அதனால இவன் வந்து இங்கே நம்ம ஒன் ஹவரில் போட்டுக்க வேண்டியது டூ ஹண்ட்ரட் லைனையும் போட்டுக்க வேண்டியது. டூ ஹண்ட்ரட் லைனை எந்த இடத்துல டச் பண்ணிவிட்டு அவன் கீழே இறங்கினான்னாக்க நம்ம வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்க வேண்டியது. ஸோ இப்போ எப்படி போனாலும் குறைஞ்சதுன்னு ஒரு ஐம்பது அறுபது ரூபா கேப் இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது, இதையும் டச் பண்ணலை. இதை உடைச்சான்னா இந்த பிவோட் பாயிண்டான ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது இருக்குது. இது வரைக்கும் நமக்கு கேப் இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து மேலே ஏறுனான்னா எவ்வளோ தூரத்துக்கு ஏறுவாங்கிறதுக்கு ஒன் ஹவரில் எவ்வளோ தூரத்துக்கு ஏறுவாங்கிறதுக்கு கேப் இருக்குது. இப்போ இந்த பிவோட் பாயிண்ட் பார்த்தீங்களா, ரீட்ரேஸ் ஆகி டச் பண்ணிட்டான். இதெல்லாம் வந்து ரீட்ரேஸ் ஆகி டச் பண்ணாத கேப்பு. அதனால இவன் பாருங்க இந்த இடத்த ரீட்ரேஸ் ஆகி டச் பண்ணிட்டான். அதனால தான் இதை உடைக்கணும். இதை உடச்சி மேலே போனால் தான் இதை டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதையும் உடச்சி போனான்னா இங்கே டச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கிறதுக்கு நமக்கு முடியுதோ அப்படி பயன்படுத்திக்கலாம். இல்லாட்டி இவன் வாட்டு இதை நான் உடைக்கலப்பா, நான் திருப்பி இங்கே வந்து ரீட்ரேஸ் ஆகிட்டு அப்புறமா போகிறேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எனிவே இதோட நாளைக்கான மூமெண்ட்டை பார்ப்போம். நான் அதனால தான் இவன் எல்லாமே கீழேயே இறங்கிட்டு இருக்கிறான், இவனை நம்புறதா இல்லையான்னு தான் நேத்திக்கு பேசலை. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இன்னைக்காவது அட்லீஸ்ட் பேசணுமே. ஒரு அலாம் மேலே போனான்னா ஒரு சான்ஸு, இல்லை கீழே வந்தான்னா அது வேறு சான்ஸு.
இதுக்கு அடுத்து ஹை வால்யூம் ட்ரேட் ஆனது HDFC பேங்க்கு. முதல்ல HDFC பேங்க்கோட ஒன் டேவை எடுத்துக்குவோம். இந்த ஒன் டேவை எடுக்கும்போது இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த பிவோட் பாயிண்ட்டை விட்டு கீழே இறங்காமல் இந்த பிவோட் பாயிண்ட்லேயே ரிவர்ஸ் எடுத்திருக்கிறான். அப்போ இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டு ஆல்ரெடி கீழே இறங்கி இதை டச் பண்ணிட்டான். அதனால இவன் திருப்பி இந்த இடத்துல டச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இவன் டச் பண்ணிட்டு திருப்பி இதே மாதிரி இந்த சைடுவேஸ் பல்லு இதுக்குள்ளே ஸ்ட்ரக்சருக்குள்ளே மாட்டாமல், பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரை சைடுவேஸ் ஸ்ட்ரக்சருக்குள்ளே இவன் மாட்டாமல் அப்படியே வந்து மேலே உடச்சி போகிறான்னு வச்சுக்கோங்க. இந்த கேப் இருக்குது, கேப்பு மாத்திரமே ஃபில் பண்ணாலே போதும். பார்த்தீங்களா, இங்கே ஒரு கேப் இருக்கா? அதுக்கடுத்து இந்த கேப்பையும் உடச்சி இந்த டூ ஹண்ட்ரட் லைனையும் உடைச்சான்னா இந்த கேப் வரைக்கும் இருக்குது. இது கேப் டவுன் கேப் டவுன்லேயே டக்கு டக்குன்னு இறங்கியிருக்கு. அதனால இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு எவ்வளோ தூரம் முயற்சி எடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவன் இதோட மேலே போகிறானா இல்லாட்டி கீழே இறங்கிட்டு மேலே போகிறானாங்கிறத செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது LTM. எல்டிஎம்க்கு என்ன பண்ணுது, இந்த பிவோட் பாயிண்ட்டையும் டச் பண்ணலை, இந்த பிவோட் பாயிண்ட்டையும் டச் பண்ணல, ஃபுல் கேப் இருக்குது. ஏன்னா இது பொட்டன்ஷியலாக இருக்கிறதுனால தான் இந்த பிவோட் பாயிண்ட்டே டச் பண்ணலை. இதுவே ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்குது, இதுவே ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்குது. இங்கிட்டிருந்து போட்டால் கூட இன்னும் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது. இவன் இதை உடச்சிட்டான்னாக்க அடுத்து இந்த பிவோட் பாயிண்டோட கேப் இருக்குது, இது ஐயாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு கிட்டக்க இருக்குது. இதை உடச்சிட்டான்னா இந்த பிவோட் பாயிண்ட் கேப் இருக்குது ஆறாயிரத்தி நூற்றி அஞ்சு. இதெல்லாம் நாளைக்கே வரப்போகுதுன்னு சொல்லலை, ஆனால் ஒரு காலகட்டங்களில் இந்த கேப்லாம் இருக்குது. இவன் இந்த டூ ஹண்ட்ரட் கிட்டக்க ரீட்ரேஸ் ஆகியிருக்கிறான். அப்போ இதை நம்ம வந்து ரெண்டு விதமாக நம்ம ப பார்ப்போம். ஒன்று, இவன் உடச்சி மேலே போகட்டும், இல்லாட்டி இந்த இடத்துல ஒரு சைடுவேஸ் பார் போட்டுக்குவோம். இவன் இப்போ இந்த ஸ்ட்ரக்சரை உடச்சி மேலே போனான்னா இந்த பிவோட் பாயிண்ட்டோட திருப்பி கீழே வந்து புல் பேக்கு இங்கே வரைக்குமோ இல்லாட்டி இந்த பார் வரைக்குமோ வந்துட்டு இதுக்குள்ளேயே சுற்றிட்டு வந்துட்டு ஒரு ஸ்விங் எடுத்து மேலே இப்படி போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவ்வளோ தூரம் வரும். அப்புறம் இதுக்குள்ளேயே சுற்றுறானா இல்லை இது அப்படியே உடச்சுன்னு அந்த கேப்பை ஃபில் பண்ணுறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இது வந்து இதெல்லாம் வந்து டவுன் ட்ரெண்டில் இருந்தாலும் ஓரளவுக்கு இந்த ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு தோணுச்சு. அதனால இந்த ஸ்டாக்ஸை பற்றி பார்த்துருக்குறோம். நம்ம அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் பொட்டன்ஷியல் STOCKS நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லாட்டி போர்ட்ஃபோலியோக்கோ நம்ம பார்ப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே. நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.